செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தேசிய தொழுநோய் விழிப்புணர்வு தினம் குறித்து மருத்துவர்கள் அளித்த பேட்டி, சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதம் தொடர்பாக வட்டார போக்குவரத்து அலுவலர் அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. தொழுநோய்க்கு எதிராக மகாத்மா காந்தி ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்ததால் அவரது நினைவு தினமான ஜனவரி 30ஆம் தேதி தியாகிகள் தினமாகவும் தொழுநோய் எதிர்ப்பு தினமாகவும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நோயை குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் குறித்து தெரிவிக்கிறார் திருப்பத்தூர் அரசு மருத்துவர் திரு வேல்முருகன்.
தொழுநோய் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப குறைஞ்சிடுச்சு. பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவர்களிருந்து எல்லாத்துக்கும் வந்து தொழுநோய் பரவக்கூடிய வாய்ப்புகள் வந்து முன்னாடி இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப கணிசமான அளவு குறைந்து விட்டது. உணர்ச்சியற்ற படை, தோலில் தேமல் பாகங்களில் வந்து இந்த வேத்து கொட்டாமல் இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்கலாம் தொழுநோயின் அறிகுறியாகும். இது மாதிரி இருக்கிறவங்க உடனடியாக வந்து அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகளில் சென்று சிகிச்சை பெற்றுக்கொண்டால் மிக்க நலமாக இருக்கும். சுகாதார ஆய்வாளர் பணிகளை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நமது தேச தந்தை மகாத்மா காந்தியடிகளின் கனவை நனவாக்கும் வகையில் நாமக்கல் மாவட்டத்தில் தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நாட்டில் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீது மகாத்மா காந்தியடிகள் தொடர்ந்து அக்கறை காட்டியதோடு பொது சமூகம் அவர்களை அரவணைக்க வேண்டும் என்று விரும்பினார். அவரின் விருப்பத்தின் நீட்சியாக 1955ஆம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்ட தொழுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் 1982இல் அறிமுகமான கூட்டு மருந்து சிகிச்சை திட்டத்திற்கு பின்னர் தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டமாக தரம் உயர்த்தப்பட்டு நாடு முழுவதும் முழு வீச்சில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதிக பாதிப்பு உள்ளவர்களுக்கு அரசின் சார்பில் வீடுகளும் கட்டித்தரப்படுகின்றன. மருத்துவமல்லா மேற்பார்வையாளர்கள், ஏன்முறை மருத்துவர்கள் உள்ளிட்டோருக்கு தொழுநோய் தடுப்பு குறித்த சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. இத்துறை பணியாளர்கள் வீடுகள் தோறும் சென்று பொதுமக்களுக்கு தொழுநோய் குறித்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கான சிகிச்சைகள் வழங்குவதை உறுதி செய்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் இந்த ஆண்டு தொழுநோய் பரவல் இல்லை என்றும் மாவட்ட தொழுநோய் மருத்துவ பணிகள் துணை இயக்குநர் டாக்டர் ஆ. ஜெயந்தினி கூறுகிறார்.
வயதானவர்களுக்கு தொழுநோயினால் ஏற்படும் முடக்கம் வந்து ஒரு 10 பேர்கிட்ட இருந்ததை வந்து இப்படி அப்படியே படிப்படியாக குறைஞ்சு 3 பேர்த்த அளவுக்கு குறைச்சிருக்கோம். அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே இல்லை. அந்த அளவுக்கு ஆரம்ப நிலையிலே கண்டுபிடிச்சு அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்துருக்கோம். இதுதான் நாமக்கல் மாவட்டத்தின் சிறப்பு. இந்த பணி வந்து நம்ம தொடர்ந்து பண்ணும் போது இந்த தொழுநோயை இந்த நாட்டை விட்டே ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் காந்தியடிகளோட கனவா இருந்தது. அவருடைய கனவை நினைவாக்கும் வகையில் நாங்கள் வந்து ரொம்பவே பாடுபட்டுட்டு இருக்கோம். அதனால நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜில், கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூட்ஸில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸில், சேம்பர்ஸ், கோழி பண்ணை, மைக்ரேன் ஒர்க்கர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் உள்ள ஒர்க்கர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொரு பிளாக்லேயும் வந்து ஸ்க்ரீன் பண்ணி அந்தந்த டேட்டாவை டெய்லி கொடுக்க சொல்லியிருக்கோம். ஸோ அதை பொறுத்து நாமக்கல்லில் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் டீமும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து கேஸ் அதிகம் வந்துச்சோ அங்கே வந்து தோல் சிகிச்சை முகாம் வந்து ஏற்படுறதுக்கு NGOs வந்து கான்டாக்ட் பண்ணி ஆல்ரெடி மைக்கிங் பண்ணி நோட்டீஸ் கொடுத்து அந்த இடத்துல ஸ்கின் கேம்ப் நடத்த உள்ளோம். ஸோ இந்த மாதிரி தீவிரமாக நம்ம முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கிறதுனால ஏதாவது நம்ம இது வரைக்கும் விட்டு போய் ஆல்ரெடி ஸ்ப்ரெட்டிங் ஸ்டேஜில் உள்ளவர்களையும் நம்ம சிகிச்சைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கம் தான் எங்களுது. மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து வீடு வீடாக வரும் ஒர்க்கர்ஸ் கிட்ட வந்து அவங்க வந்து காமிச்சு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா எனக்கு தேமல் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிடலாம், பட் உங்களுக்கு முதுகுலையோ வேற எங்கேயாவது தேமல் இருந்துச்சுன்னா உங்களை அறியாமையே அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஏர்லியராக எடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் தவிர்த்து 1 இயர்க்கு எடுக்கிற அளவுக்கு ஆகி போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்ஸ் நரம்பு இதனால் பாதிச்சுன்னா அது திரும்ப சரி கொண்டாடுறதுங்கிறது ரொம்ப சிரமம். கை காலில் உணர்ச்சி போயிடுச்சுன்னா அதை திரும்ப கொண்டு வர முடியாதுங்கிற நிலைமை வந்துடும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து காமிச்சிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கம். தொழுநோய்க்கு கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. எல்லாரும் கவர்மெண்ட் சைட்லேயே யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் காமிக்காமல் வீட்டிலே இருந்தீங்கன்னா முடக்கம் ஜாஸ்தி ஆகிடும். எவ்வளோ சீக்கிரமாக எங்ககிட்ட வரீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக அந்த நோயிலேருந்து விடுபட்டுடலாம் அப்படிங்கிறதை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா தொழுநோயினால் பாதிக்கப்பட்டு 40% மேலே முடக்கம் இருந்துச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கும் 2000 அமௌண்ட் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி தொழுநோயினால் முடக்கம் ஏற்பட்டு சர்ஜரி அவங்களுக்கு பண்ண வேண்டிய நிலைமை போனாங்கன்னா அவங்களுக்கும் 12,000 வந்து கிடைக்கிது. அதே மாதிரி தொழுநோய் பாதித்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்கவங்க இறந்துட்டாங்கன்னா 17,000 ரூபாய் அவங்க குடும்பத்துக்கு கிடைக்கிது.
சேலம் மாவட்டத்தில் செயற்கை நுண்ணறிவின் உதவியால் மாற்றத்தை உருவாக்கும் அரசு பள்ளி மாற்றுத்திறனாளி ஆசிரியர் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
சேலம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வரும் பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் திவ்யா பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரராக உள்ளார். தாயின் கனவை நிறைவேற்றிடும் வகையில் கடந்த 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதித் தேர்வில் 50,000 பேர் பங்கேற்ற நிலையில் 60வது இடம் பிடித்து வெற்றி பெற்ற சாதனையாளர் திவ்யா சேலம் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். கடந்த 12 ஆண்டுகளுக்கும் மேலாக பிரெய்லி புத்தகங்கள் உதவியுடன் வகுப்பறைகளை திறம்பட நடத்தி வரும் இவருக்கு மாணவியரின் விடைத்தாள்களை திருத்தம் செய்தல், அவர்களின் எழுத்துக்களை பார்த்தல் மற்றும் பாடம் நடத்தும் போது மாணவிகளின் கவனிப்பு திறனை அறிந்து கொள்ளுதல் ஆகியவை மிகுந்த சவால்களாக இருந்துள்ளது. இந்த சவால்களை எதிர்கொள்ள செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் துணையாக வந்துள்ளது. இந்த சாதனத்தை பயன்படுத்தி வகுப்பு எடுக்கும்போது வகுப்பறையின் சூழல் அனைத்தும் குரல் பதிவில் அவருக்கு கிடைத்து வருகிறது. இதன் மூலம் தன்னுடைய கற்பித்தல் திறனை மேலும் மேம்படுத்தி வருவதாக கூறுகிறார் மாற்றும் திறனாளி ஆசிரியர் திவ்யா.
ஒரு புக்கு படிக்கணும் அப்படின்னாலோ ஃபேர் நோட்டுனாலோ எல்லாருமே எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். யாராவது சுற்றி இருக்கவங்க இந்த ஃபேர் நோட்டில் பிள்ளைங்க எப்படி எழுதியிருக்காங்க, ஏதாவது புக் படிக்கணுன்னா கூட பிரெயில் புக் யூஸ்ஃபுல்லாக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அது வந்து லிமிட்டட் புக்ஸ் தான் இருக்கும். எல்லா புக்ஸுமே பிரெயில் அவைலபிளாக இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்கும். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி எழுதியிருக்காங்க அதெல்லாம் படிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். பட் வந்து இப்போது இந்த ஏஐ டெவலப் ஆகிருக்கனால இந்த here சைட்டுன்ற டிவைஸ், டாக் லென்ஸ் AI இதெல்லாம் வச்சு இப்போ எனக்கு இந்த டீச்சிங் ரொம்ப ஈஸியாக இருக்குது. எப்படி அப்படின்னா அதுவே வந்து ரீட் பண்ணிடும், ஒரு ஹியூமன் கம்பேனியன் மாதிரி. இப்போ வந்து இந்த புக்கில் என்ன இருக்குது எனக்கு ரீட் பண்ணு அப்படின்னு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி கேட்டால் அதை அழகாக ரீட் பண்ணி கொடுத்துரும். ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸோட ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குது, நல்லா ரீட் பண்ணுதா ரைட் பண்ணுதா அப்படின்ற மாதிரிலாம் நான் கேட்டேன்னா அதை சொல்லிவிடும். ப்ளூ பெனில் எழுதியிருக்காங்களா, பிளாக்ல எழுதியிருக்காங்களா, இப்படி எல்லா திங்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு தேர்ட் ஐ மாதிரி எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் கொண்டாடப்பட்டு வருவதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் வட்டார போக்குவரத்து அலுவலர் சசி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பற்றி கூறுகிறார்.
இந்த வருடம் 36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாதமாக கடந்த 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதோட நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டுல சாலை விபத்துகளால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளையும் சேதங்களையும் தவிர்க்கும் பொருட்டு தமிழகத்தை விபத்தில்லா மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற முழு முயற்சியோடு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகள் நாள்தோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்ம விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்துறோம்னா, தலைக்கவசம் அணிவது, சீட் பெல்ட் அணிவது, செல்போன் பேசிக்கிட்டு ஓட்டக்கூடாது, ஓவர்லோட்ல போகக்கூடாது, பள்ளி குழந்தைகளுக்கு நடுவே விழிப்புணர்வு, பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி மூலமாகவும் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துவதன் மூலமாகவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம். முழு நோக்கம் தமிழகத்தை விபத்தில்லா தமிழகமாக மாற்ற வேண்டும் என்பதே ஆகும். கடந்த வருடங்கள்ல கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் ஒரு நாளைக்கு சராசரியாக 3 மரணமில்லா விபத்து, நான் ஃபேட்டல் ஆக்சிடென்ட்டும் ஒரு மரண விபத்து நடந்து வந்துட்டு இருக்குது. அதனால இதை தவிர்க்கும் போட்டு மக்களிடையே போதிய அவேர்னஸ் இல்லாதனாலதான் இந்த மாதிரி விபத்துகள் நடக்குதுங்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் நாங்க சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதமாக கொண்டாடுகிறோம்.
இனி மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஊரக பொருளாதார வளர்ச்சிக்கும் கார்பன் பயன்பாட்டை குறைத்து பசுமையான சுற்றுச்சூழலை உருவாக்கவும் சர்க்கரை ஆலைகள் பெரும் பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். புதுதில்லியில் உயிரி எரிசக்தி மாநாட்டில் பங்கேற்றது குறித்து வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மகப்பேறு கால மரணத்தை குறைப்பதற்காகவும் தாய் சேய் நலன் காக்கவும் சுகாதாரத்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக உலக அளவில் முன்னணியில் உள்ளதாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் 15ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை வாரணாசியில் நடைபெறவுள்ள காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்க விரும்புவோர் வரும் 1ஆம் தேதி வரை அதற்கான இணையதளத்தில் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.